அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ஹாத்தமின் நபியின் சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் வ ஆலிஹி வ சஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். அன் இப்னி மஸ்ஊதின் ரதியல்லாஹு அன்ஹு அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் இன்ன சிதுக யஹ்தி இலல் பிர் வ இன்னல் பிர்ர யஹ்தி இலல் ஜன்னா வ இன்னர் ரஜுல லயஸ்துகு ஹத்தா யுக்தப இன்தல்லாஹி சித்தீகா வ இன்னல் கதிப யஹ்தி இலல் ஃபுஜூர் வ இன்னல் ஃபுஜூர யஹ்தி இலன் நார் வ இன்னர் ரஜுல லயக்திபு ஹத்தா யுக்தப இன்தல்லாஹி கத்தாபா. முத்தஃபக்குன் அலை. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் மரியாதைக்கும் உரிய B&T media நேயர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய கிருபையினால் நாள்தோறும் அண்ணலாரின் அமுத மொழிகளை நாம் இந்த வகுப்பின் வழியாக பார்த்து வருகிறோம். இன்றைய ஹதீஸ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்ன சிதுக்க, நிச்சயமாக உண்மை இருக்கிறதே, யஹ்தி இலல் பிர், நன்மையின் பக்கம் நேர்வழி காட்டும், நல்ல காரியத்துக்கு நேர்வழி காட்டும். வைன்னல் பிர்ர, அதே போல் அந்த நன்மைகள் இருக்கிறதே, யஹ்தி இலல் ஜன்னா, சொர்க்கத்திற்கு வழிகாட்டும். உண்மை பேசினா அந்த உண்மை நன்மைக்கு வழிகாட்டும், அந்த நன்மையை செஞ்சால் அந்த நன்மை சொர்க்கத்திற்கு வழிகாட்டும் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் இதையும் சொல்கிறாங்க. வைன்னர் ரஜுல, நிச்சயமாக ஒரு மனிதர் இருக்கிறாரே, லயஸ்துக, உண்மை பேசுகிறார், லயஸ்துக்கு உண்மை பேசுகிறார், ஹத்தா எது வரனா யுகுதப இன்தல்லாஹி சித்தீகா, அல்லாஹ்விடத்தில் சித்தீக் என்று எழுதப்படுகிற வரை, உண்மையாளர், இவர் பேசினா இவர் உண்மைதான் பேசுவார் என்று எழுதப்படுகிற வரை ஒரு மனிதர் உண்மை பேசுகிறார். அப்போ எந்த அளவுக்கு உண்மை பேசுன்ற ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுக்குறாங்க பாருங்க. நீங்கள் பேசினாலே இவர் உண்மையான மனிதர். ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா மக்காவாசிகள், சாதிக்குன் அமீன், உண்மைதான் பேசுவார், நம்பிக்கைக்குரியவர் சொன்னாங்களா இல்லையா? அது காரணம் என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேசுறது எல்லாம் உண்மை. அதைத்தான் இங்கே ரசூலுல்லாஹ் நமக்கும் சொல்கிறாங்க. நீங்கள் உண்மை பேசினீங்கன்னா அந்த உண்மை நன்மையின் வழிகாட்டும், அந்த நன்மை உங்கள் சொர்க்கத்தின் பக்கம் வழிகாட்டும். அதே போல் நீங்கள் உண்மையை பேசி கொண்டிருக்கிற காலம் எந்த அளவுக்கு நீங்கள் பேசணும்னு சொன்னால் அல்லாஹ்விடத்திலே நீங்கள் உண்மையாளர் என்று எழுதப்படுகிற வரை சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் இதையும் சொல்கிறாங்க. வைன்னல் கதிப, இன்னும் நிச்சயமாக பொய் இருக்கே, எகுதி இலல் ஃபுஜூர், பாவத்தின் பக்கம் வழிகாட்டும். வைன்னல் ஃபுஜூர, இன்னும் நிச்சயம் பாவமான காரியங்கள், பாவங்கள் இருக்கிறதே, எகுதி இலன் நார், நரகத்தின் பக்கம் வழிகாட்டும்.
சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வைன்னர் ரஜுலல், ஒரு மனிதர் லயக்திபு, பொய் பேசுகிறார், ஹத்தா எது வரைக்கும்னா யுக்குத்தப இந்தல்லாஹி கத்தாபா, அல்லாஹ்விடத்தில் பொய்யர் என்று எழுதுகிற வரைக்கும் அல்லாஹ் பேசுகிறாங்க. இப்போ உண்மையையும் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, பொய்யையும் சொல்கிறாங்க ரசூலுல்லாஹ். உண்மையையும் பொய்யையும் எடுத்துரைத்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்மகிட்ட உண்மைனா எப்படி இருக்கும், பொய்யினா எப்படி இருக்கும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் உண்மையை பேசி சாதிக்குல் அமீன் என்று பெயர் பெற்றாங்களா இல்லையா? அதுதான் நல்ல வழி. அந்த வழியை பின்பற்றி வாழுகிற காலமெல்லாம் உண்மை மட்டும்தான் பேச வேண்டும் என்ற அந்த உயர்ந்த லட்சியத்தோடு நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கின்ற அந்த நல்ல நசீபை ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.